வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைக்கு என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, கோவில் வழிபாட்டினால் உடலுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. கோவில் என்பது தெய்வத்தின் இருப்பிடம் மட்டும் இல்லைங்க, விஞ்ஞான ரீதியா மனிதனுடைய உடலுக்கு பல நன்மைகள் செய்யக்கூடிய இடமும். நம்மளுடைய முன்னோர்கள் கோவில் வழிபாட்டு முறைகளை ஏன் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். சம்பிரதாயங்கிற பெயர்ல பல அறிவியல் பூர்வமாக நமது உடல்ல உள்ள நோய்களை போக்குவதற்கும் மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கும் பல சடங்கு முறைகளை ஏற்படுத்தியுள்ளார்கள். முதல்ல நம்ம கோவில்ல உள்ள செல்லும் போதே செருப்பை கழட்டி விட்டுட்டு போறோம். அது எதனாலன்னு பாத்தீங்கன்னா, கோவிலை சுற்றியும் கருங்கல்களை பதித்து வைத்திருக்கிறார்கள். வெறும் காலுடன் கோவிலை சுற்றும் பொழுது நம்மளுடைய கால்களில் உள்ள வர்ம புள்ளிகளை அழுத்துவதின் மூலம் உடலில் உள்ள பல நோய்கள் நமக்கு தெரியாமலே குணமாகும். மேலும் பாத்தீங்கன்னா, தோப்பு கர்ணம் போடும்போது நமது காதுகளை இழுத்து உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது நமது மூளை பகுதி சுறுசுறுப்பாகும். அன்று முழுவதும் சுறுசுறுப்பாக இருப்போம். துளசி இலை போட்டு தீர்த்தத்தை குடிக்கும் போது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். முட்டி போட்டு கும்பிடுவதால் வயிறு கழிவுகள் சீராக வெளியாகும். விபூதி, குங்குமம், மஞ்சள், சந்தனம் இவை நான்கும் வாசனை பொடிகள் மட்டுமல்ல, சிறந்த கிருமி நாசியும் கூட. மனதை ஒருநிலைப்படுத்தி கோவில்ல ஒரு சடங்கு செய்கிறார்கள். அதாவது திரையை விலக்கி கடவுளை காண்பிக்கும் போது நம் கண்ணின் கவனம் சிதறாமல் இறைவனை காண வேண்டி தீபாராதனை காட்டுகிறார்கள். காதின் கவனம் சிதறாமல் இருக்க மணி அடிக்கிறார்கள். மூக்கின் கவனம் சிதறாமல் இருக்க ஊதுபத்தி வாசனை மற்றும் வாய்க்கு பிரசாதமும் தோலுக்கு எல்லோர் உடலிலும் படும்படியாக தீர்த்தம் தெளிக்கிறார்கள். கோவில் பிரகாரத்தை பிரதர்ஷனம் செய்யும் போது நமது உடல்ல இருக்கக்கூடிய கொழுப்பு தானா எரிந்து ஆரோக்கியம் கூடுகிறது. அந்த காலத்தில் கோவிலுக்கு சென்று பிரதர்ஷனம் செய்தாலே சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்தம் போன்ற வியாதிகள் தவிர்க்கப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இது மாதிரி வேற ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.